எதையாவது மேனேஜ் பண்ணி நம்ம வாழ்க்கையை ஓட்டிடுவோம். இந்த மாதம் கார்த்திகை மாதம் தொடர்ந்து இருபத்தோராம் தேதிக்கு அப்புறம் தான் செவ்வாய் பகவான் இடம் பெறுவார். அப்போ தான் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் வேலையில் கொடுக்குமே கண்டி, மற்றபடி உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறதால வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். வருமானத்துக்கு குறையே இருக்காது, கவலையே படாதீங்க. கார்த்திகை மாதம் ஓரளவுக்கு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி வந்துடுவீங்க. ஓரளவுக்கு இல்லை, எயிட்டி பர்சன்ட் மேனேஜ் பண்ணி வந்துடுவீங்க. ஓரளவுக்கு சமாதானத்தை கொடுக்கும் மனசு. பரவாயில்லப்பா, போன மாதம் விட இந்த மாதம் ஓரளவுக்கு சமாளித்து வெளியே வந்துட்டேன் அப்படின்ற எண்ணம் தோன்றும். குறையில்லாத உங்களுடைய வாழ்க்கை தரம், கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, வெளி வட்டாரத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்ப சூழ்நிலையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை ஓரளவுக்கு சரிசமம் செய்யும். திருமண பந்தம், திருமண பாக்கியம், குழந்தை பேர், காதல் திருமணம் இதெல்லாம் கைகூடும். விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் பெரிய பஞ்சாயத்தெல்லாம் இருந்ததில் அதெல்லாம் சரியாயிடும். இந்த செவிலியர், டாக்டர் இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரொமோஷனோட வேலை வாய்ப்பு, டிரான்ஸ்ஃபர் இது மாதிரி விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் கிடைக்கும். மீன ராசிக்கு இது ஏற்புடைய காலமாக இந்த கார்த்திகை மாதம் முழுமை பெறுகின்ற காலம் என்று கூட சொல்லி, வேலை, வேலைக்கான அமைப்பு, தொழிலுக்கான அமைப்பு, அதாவது எப்படி சொல்கிறதுனா திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஒரு இது வரைக்கும் தடை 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 என்று இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் ஏதோ தளர்வு இட்டா மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் காணப்படும். மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்து கொண்டு வாழ்ந்தவங்கெல்லாம் அந்த கார்த்திகை மாதம் ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்பட போகிறாங்க. அரசியலாகட்டும், அரசியல் சார்ந்த விஷயங்களாகட்டும், குடும்பமாகட்டும், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், எல்லாத்துலேயும் ஒரு புரட்டி போடுவாங்க மீனராசிக்காரங்க. அந்த பயந்து வாழ்ந்த காலமெல்லாம் போய் தனித்தன்மையோடு இதுக்கு என்ன ஐடியா பண்ணால் நம்ம வெளியே வர முடியும், இதுலேருந்து நான் எப்படி வெளிவர்றது, எப்படி விடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நான் எப்படி தனித்தன்மை படுறது, இந்த விஷயத்துலேருந்து நான் எப்படி கொண்டு வர்றது அப்படின்ற எண்ணங்கள் கண்டிப்பாக தோன்றக்கூடிய காலம். வரவுகள் ஏற்படும். வரவில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலகும். இந்த மாதம் ஒன்பதாம் இடம் விருத்தி அடையுது. அஞ்சு ஆட்சி பெற்று அங்கே பகவானுடைய பார்வை படியுது. அதனால் என்னென்ன விஷயம் லாபமோ லாபம் சார்ந்த விஷயங்களோ எல்லாத்துலேயும் கூடுதல் அனுகூலத்தை பெறும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரிவினையாகட்டும், குடும்பமாகட்டும், வேலை அமைப்புகளாகட்டும், எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு இந்த மாதம் கை கொடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லும். ஆட்சி பெறுகின்ற செவ்வாய், ஆட்சி பெறுகின்ற சுக்கிரன், ஆட்சி பெறுகின்ற சூரியன் என்று குரு பகவானுடைய ஒளி நம்ம ராசிநாதனே அஞ்சாம் இடத்துல உச்சம் பெறுகின்ற இடம். குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் குடும்பத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்து, தாயார் சார்ந்த உடன் உடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். தந்தையார் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அக்கறை கண்டிப்பாக எடுத்துக்கணும். தாயும் தந்தையும் தான் சூரியன் தந்தை என்று சொல்கிற மாதிரி தாயும் தந்தையார் தான் நம்மளுக்கு. அவங்களுடைய உடல்நலமும் உடல் சார்ந்த விஷயத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நன்மையை தரும். உயர்ந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கிற சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் நான் பங்கு கேட்குறேன், பங்கு சார்ந்த விஷயங்கள் எனக்கு கையில் கம்முன்னு தயவு செய்து வெளிவரத்துக்கு பாருங்கள். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளிவரத்துக்கு ஃபாலோ பண்ணுங்கள். மேக்சிமம் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். பணி சுமையிலேருந்து நீங்கள் வெளிப்பட போகிறீங்க இந்த மாதம். பணியால் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலையில் இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் தடுத்து நிறுத்திதோ அதெல்லாம் திருப்பி ஆட்கொள்ள போகிறீங்க. கல்வி நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறவங்க, கல்வி சார்ந்த விஷயத்தில் பெரிய லெவலில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது போதகர், போதம் சார்ந்த விஷயங்கள், இந்த சாமியாருங்க, இவங்கெல்லாம் எல்லாருக்குமே இவங்களுக்கு ஒரு அனுகூலத்தை பெறுகின்ற மாதம். எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. இப்போ ஆன்மீக பயணத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த நேரத்தில் தர்ம சாஸ்தாவை வழிபடுறது, ஐயப்பனை வழிபடுறது, ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை வழிபடுவது, அண்ணாமலையாருடைய தரிசனம் பார்க்கறது, அண்ணாமலையாருடைய தீபத்தை பார்க்கறது, அவர் கிரிவலம் வர்றது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயத்தை நாம் தேர்ந்தெடுத்தாலே நம் துன்பமெல்லாம் கலைந்து செல்லும். ஏழரை சனி பகவானுடைய வக்ரம் வக்ரம் நிவர்த்தியெல்லாம் அடைஞ்சு முடிஞ்சு போச்சு. அவருடைய தன்மையெல்லாம் இப்போ குறைஞ்சி போச்சு. திரும்பியும் சைலண்ட் மோட்லேயே வச்சுருப்பார் நம்மளை. தேவையில்லாத விஷயத்தில் தகராறு, தகராறு சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுறது, இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. மணவன் மனைவி உறவில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் தடையாக இருந்தால் அதெல்லாம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம் இந்த மாதம். உறவுகள் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணனா இனிமேல் சப்போர்ட் பண்ணுவாங்க, கவலையே படாதீங்க. தந்தை தாய் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறதுக்காக வருவாங்க. இந்த மாதம் கார்த்திகை மாதம் சப்போர்ட்டிங் நிறைகின்ற மாதமாக மீனராசிக்கு வருது. மங்கள யோகம் கிடைக்க போது, குழந்தை பாக்கியம் கெட்ட போது, பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனை கண்டிப்பாக விலகும். இது வரைக்கும் கிடைக்கல சாமினா இனிமேல் கிடைக்க போகுது. ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டாவது கிடைக்கும். நம்மளுக்கான அமைப்பு கண்டிப்பாக உண்டு. சப்போர்ட் பண்ணி நம்ம பிரச்சனையிலேருந்து விடுபடுத்த வரும். வேலை வேலைக்கான காலம் உண்டு. வேலையில் இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். எதையாவது மேனேஜ் பண்ணி நம்ம வாழ்க்கையை ஓட்டிடுவோம். இந்த மாதம் கார்த்திகை மாதம் தொடர்ந்து இருபத்தோராம் தேதிக்கு அப்புறம் தான் செவ்வாய் பகவான் இடம் பெறுவார். அப்போ தான் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் வேலையில் கொடுக்குமே கண்டி மற்றபடி உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறதால வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். வருமானத்துக்கு குறையே இருக்காது, கவலையே படாதீங்க. கார்த்திகை மாதம் ஓரளவுக்கு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி வந்துடுவீங்க. ஓரளவுக்கு இல்லை, எயிட்டி பர்சன்ட் மேனேஜ் பண்ணி வந்துடுவீங்க. ஓரளவுக்கு சமாதானத்தை கொடுக்கும் மனசு. பரவாயில்லப்பா, போன மாதம் விட இந்த மாதம் ஓரளவுக்கு சமாளித்து வெளியே வந்துட்டேன் அப்படின்ற எண்ணம் தோன்றும். குறையில்லாத உங்களுடைய வாழ்க்கை தரம், கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, வெளி வட்டாரத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்ப சூழ்நிலையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை ஓரளவுக்கு சரிசமம் செய்யும். திருமண பந்தம், திருமண பாக்கியம், குழந்தை பேர், காதல் திருமணம் இதெல்லாம் கைகூடும். விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் பெரிய பஞ்சாயத்தெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் சரியாயிடும். இந்த செவிலியர், டாக்டர் இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ரொமோஷனோட வேலை வாய்ப்பு, டிரான்ஸ்ஃபர் இது மாதிரி விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருந்தவங்க அனைவருக்கும் வேலை வாய்ப்பு. நான் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண கண்டிப்பாக பாஸ் பண்ணேன். இவர் வந்தாலே அதுக்கான அமைப்பு உண்டு. சனி பகவானுடைய தன்மை மாறிட்டாவே உங்களுக்கு எல்லாமே சேர்ப்படணும். அங்கே செவ்வாய் பகவான் காவல் சார்ந்த விஷயத்துக்காக காத்துட்ருக்கேன்னா இந்த முறை அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தேடி வரும். பள்ளி பள்ளி சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள் கூடுதல் அனுகூலம். நம்மளுக்கு சில பேருக்கு பார்த்தோன்னா இந்த கேஷியர் டிபார்ட்மெண்ட்டு, கேஷியரில் இருக்கிறவங்களுக்கு தொந்தரவுலாம் நிறைய பேர் கொடுத்து நிறைய பேர் சிக்கலில் அனுப்பிச்சு இருந்திருப்பாங்க. அவங்களாம் இனிமேல் விடுபட்டு வெளியே வந்துடுவாங்க. கேஸில் இருக்கிற கோர்ட்டில் இருக்கிற சாமியை வேலையெல்லாம் போச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் திருப்பியும் புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. திருப்பி அதே டிபார்ட்மெண்ட் இல்லாமல் வேறு டிபார்ட்மெண்ட்டில் வேலை கொடுத்து உங்களை உட்கார வச்சு அழகு பார்க்கும். இந்த செவ்வாய் பகவான் அங்கே இடம்பெயர்ந்த பிறகு தேவையில்லாத வார்த்தைகள் விடாமல் இருப்பது, தேவையில்லாத வம்பு சண்டைக்கு போகிறது. இருபத்தோரு தேதி வரைக்கும் எந்த வம்பு சண்டைக்கும் இருபத்தோரு தேதி ஆச்சு, அதுக்கப்புறம் சைலண்ட் மோடுக்கு வந்துருக்கு. தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாத வார்த்தைகள் விடாமல் இருப்பது மீனராசிக்கு உகந்த நாட்கள். அவர் செவ்வாய் இடம்பெயர்ற வரைக்கும் கம்முன்னு இருக்கணும், சைலண்டாக இருக்கணும், கோபத்தை குறைச்சிங்க. ஏன்னா அவர் பார்த்தாவே கோபம் அதிகரிக்கும், அது வேறு விஷயம். நாலாம் பார்வை நேரடியாக சுகத்தை பார்க்கறது, நாலாம் இடம் வண்டி வாகனத்தில் பிரச்சனை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்து கொள்ளுங்கள்.
இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. இரவுல பயணத்தை தவிர்த்து கொள்வது மிகவும் சாலச் சிறந்ததாக இருக்கும். அதை தவிர்த்துட்டாவே ஓரளவுக்கு உங்களுக்கு சாந்தத்தை கொடுக்கும். மனசில் இருந்து வந்த பாரமெல்லாம் விலகும். ஒரு அஞ்சு மணிக்கு நிப்பாட்டிட்டு ஆறு நாலு மணியோட நிப்பாட்டிடுங்க. இந்த மணி மூணு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்து கிளம்புங்க. ஒம்பது மணியோட நிப்பாட்டிட்டு நாலு மணிக்கு படுத்து தூங்கிட்டு கிளம்புங்க. ஏன்னா ஜென்மசனி என்பது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. குருவோட பார்வை இருந்தால் மட்டும் போதும், செவ்வாயோடைய பார்வை இருக்குது. ஆனால் மங்களகாரகனுடைய ஒளி கிடைக்கிறதால திடீர் திருமண வாய்ப்புகள், பேச்சுவார்த்தை எல்லாமே சக்ஸஸ். ஒரு டென் டேஸ்லேயே முடிஞ்சிச்சுங்க ஐயா திருமணம்லாம். இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னே தெரியாது. அதான் கர்மகாரகன். எது எது நடக்காமல் போன விஷயத்தை அனைத்தையும் திருப்பி நடத்தி ரெடியூஸ் பண்ணுவார். காலத்துக்கு ஏற்றாற்போல் அவரே மகத்து மொத்தத்தையும் அவரே கொடுப்பார். பகவான் எல்லாத்தையும் வாங்கி ஒரே நாளில் அப்செட் பண்ணுவார். இது வரைக்கும் தடை தடை தாமதம் தாமதமாக இருந்து வந்த வேலைகள், இது வரைக்கும் புத்துணர்ச்சி பெறாமல் இருந்து வந்த பிரச்சனைகள், பஞ்சாயத்து எல்லாமே சரிகட்டி ஒரு மூட்டையாக இருந்ததெல்லாம் பிரித்து போட்டு எல்லாத்தையும் எண்ணி பார்த்துட்டு உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வச்சிடும். லோனுக்காக காத்திருந்தால் லோன்லாம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். புதிய தொழில் செய்ய போகிறேன் ஐயா, நான் சொந்த தொழில் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பை, வீடு கட்டிட்டேன், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் போயிட்டேன் போயிடுவாங்க. எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் கார்த்திகை மாதம் சப்போர்ட்டிங் தருகின்ற மாதம் தானே கட்டி எதுவும் மைனஸ் போகிறதுக்கான அமைப்புகள் இல்லை. இது வரைக்கும் வருமானம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட புதிசாக எதனா ஒரு அரசியல் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறது, அதன் மூலியமாக கட்சியில் அவங்க பேர் சம்பாதிக்கிறது, கட்சியில் பெரிய லெவலில் வர்றது, ப்ரொமோஷனுக்காக காத்திருது, இதெல்லாம் மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு அனுகூலம். இந்த கார்த்திகை சூரிய நிலைப்பாடு நல்லா இருப்பதால் விரைவில் எதுவும் மைனஸே கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஓரளவுக்கு மனக்குறை, இந்த தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுறது, வேலை இழந்த வேலையை திருப்பி மீட்டெடுக்கிறது, ஏற்கனவே கம்பெனியில் வேலை செஞ்சையா திருப்பி கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகள் வருவது, இதெல்லாம் வந்து எல்லாமே தடுத்து நிறுத்தி இதெல்லாம் திருப்பி ஓப்பன் ஆகிறது, புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது, இதை மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும் இனிமேல் நடைபெறும். குடும்பம் குடும்பமெல்லாம் இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் குடும்பம் ஆகிடும், குழந்தை ஆகிடும், எல்லாமே திருமணமெல்லாம் சீக்கிரமாக நடக்கிறதுக்கான காலம் எல்லாமே அதை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், நல்ல பேர், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு விரைவாக மீனராசிக்கு வரப்போகுது. ஒரு அழுத்தத்தை சம்பாரிச்சிட்டேன் ஐயா, நான் நிறைய பணம் வாங்கிட்டேன், வீட்டை கட்டிட்டேன், இதுலேருந்து வெளிவர முடியல என்னால், ஏன்னா எந்த வேலையும் பார்க்க முடியலன்னா வெளியூர் வெளிநாடுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்கள் போனால் சரியாயிடும் சாமி, என் கடன் பிரச்சனைலாம் முடிச்சிடும்னா இந்த வாய்ப்புகள் இனிமேல் தேடி வரும். நல்ல நல்ல விஷயம்லாம் தேடி வரப்போது. இந்த கார்த்திகை மாதமே ஹோமத்தம் பண்ணணும். தேவையில்லாத விஷயங்களை தூக்கி போட்டு நீங்களே கிளம்பிடுவீங்க. Good time the start now. மீனராசி பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.